தரை நடுங்கும் தை மாத குளிரில் குளிர் நீரில் குளித்துவிட்டு சாணம் மெழுகிய வாசலில் தண்ணீர் தெளித்து வண்ண கோலமிட்டு வாச பொங்கல் வைக்கும் நம் பெண்கள் தமிழ் பாரம்பரியத்தின் அழகு அடையாளங்கள். மண்மணம் மாறா கிராமங்களிலும் கிராமங்களிலிருந்து நகரத்திற்கு இடம்பெயர்ந்தவர்களின் அடையாளமாக இல்லந்தோறும் வாசல் பொங்கல் கொண்டாடப்படும். பச்சரிசியை மட்டும் குழைய வேக வைத்து வெண்பொங்கல் என்று சுவாமிக்கு படைப்பர். அதே போல அனைத்து வகை காய்கறிகளை கொண்டு அவியல், சாம்பார் செய்வதும் பொங்கலின் முக்கிய விசேஷம். வண்ண கோலத்தின் மேல் புதுமண் அடுப்பு, புத்தம் புது மண்பானை வைக்கப்படும். பானையிலும் அடுப்பிலும் விபூதியை குழைத்து பூசி சந்தனம் தொட்டு வைத்து குங்கும திலகமிடுவர். கிராமங்களில் கிடைக்கும் மரங்களின் காய்ந்த சுள்ளிகள், விறகு, கருவேல முட்கள், பனை மட்டை, தென்னை மட்டைகள்தான் எரியூட்டும் கருவிகள். அவ்வப்போது கண்ணை கரிக்கும் புகையை தட்டிவிட்டு எரியச் செய்து பானை பொங்கும்போது குலவை சத்தத்துடன் அரிசியிட்டு பொங்கல் வைப்பர். சுற்றமும் நட்பும் ஒன்று கூடி பொங்கலோ பொங்கல் என உற்சாகமாக கூச்சலிட்டு கூடி உண்ணும் மாண்பு நம் கண்களுக்கு காண திகட்டாத விருந்து. மாடுகளை குளிப்பாட்டி சந்தனம் குங்குமம் வைத்து காலில் சலங்கையும் கழுத்தில் துண்டும் கட்டி மாடுகளுக்காக பொங்கல் வைத்து அவற்றுக்கு பொங்கலுடன் வாழைப்பழம் கொடுத்து மகிழும் கிராமத்து ஜனங்கள் நம் மண்ணின் மாண்பை சொல்லும் மைந்தர்கள்.